சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக இருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே நாம் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது ஓபிஎஸ் சசிகலா அம்மா சமாதியில் நேரடியாக இன்று மாலை பேட்டி கொடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. எதற்காக இந்த பேட்டி என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். கடந்த 8 தேர்தல்களில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவியுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி என்ற தனி நபர் மட்டும்தான். அவர் எடுக்கக்கூடிய தனிப்பட்ட முடிவுகளால் ஒட்டுமொத்த அதிமுக என்ற கட்சியே தோல்வி அடைந்து முழு பொறுப்பையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் கொடுத்தார்கள். ஆனால் தற்பொழுது தோல்வி மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அதிமுகவின் தொண்டர்களுக்கு பரிசாக கொடுக்க முடிகிறது. வருகின்ற சட்டசபை தேர்தல் என்பது மக்களால் திமுக வெறுக்கக்கூடிய நிலையில் அதிமுக இந்த சரியான இதை பயன்படுத்தி வெற்றியடைவதற்கான வழிவகையை செய்ய வேண்டும். இதை தவற செய்துவிட்டால் நிச்சயமாக இரண்டாவது முறையாக எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது என்ற தகவல்தான் தற்பொழுது இன்று மாலை ஓபிஎஸும் சசிகலாவும் இணைந்து பேட்டி கொடுக்க உள்ளார்கள். எதற்காக இவர்கள் இருவரும் பேட்டி கொடுக்க வேண்டும்? அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் இருந்த முதல்வர் பதவியே சசிகலா அவர்கள்தான் கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கொடுத்தார்கள். இதுதான் சசிகலா செய்த மிகப்பெரிய தவறு என்று அவரே கூறியிருந்தார். தற்பொழுது மூத்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கின்ற பணத்தை பெற்றுக்கொண்டு விசுவாசமாக இருப்பதாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகு தோல்வியடைந்த கட்சி யாருக்கு மரியாதை கொடுக்க முடியும்? அங்கு யார்தான் இருப்பார்? இதை ஏன் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள் என்று இன்று மாலை சசிகலா அவர்கள் கூற உள்ளார். சசிகலா அவர்கள் ஆதரவாளர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தான் நாம் பார்த்து வருகிறோம். நிச்சயமாக கடைசி வாய்ப்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆசியுடன் அதிமுக ஆட்சி பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். பழையதை எல்லாம் மறந்துவிட்டு அதிமுக ஒன்றிணைவோம் என்று கூற உள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் சம்மதம் தெரிவிக்காமல் இருப்பது அதிமுகவின் தோல்வியை.